இன்றைய ராசிபலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நவம்பர் மாதம் பத்தாம் தேதி, விசுவா வசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி நான்காம் நாள் திங்கள்கிழமை. யாரை வழிபடலாம்? முருகரை வழிபட நன்மை உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, எதிலும் ஈடுபாட்டுடன் செயல்படுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். வீட்டுத் தேவைகள் பூர்த்தியாகும். ரிஷப ராசி நேயர்களே, தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். விலை உயர்ந்த பொருட்களில் ஆர்வம் உண்டாகும். உடன்பிறப்புகள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். மிதுன ராசி நேயர்களே, பல வேலைகளை பார்க்க வேண்டிய சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் விவேகத்துடன் நடந்து கொள்ளவும். அலுவலகத்தில் மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். எதிர்பார்த்த சில பணிகள் தாமதமாக நிறைவு பெறும். கடக ராசி நேயர்களே, நினைத்த சில பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். நண்பர்கள் வழியில் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். உணர்ச்சிவசமான பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. வியாபாரத்தில் மறைமுகப் போட்டிகள் உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களே, எதிலும் சுறுசுறுப்பாகச் செயல்படுவீர்கள். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். சேமிப்பு சார்ந்த விஷயங்களில் ஆலோசனை கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, உடன் இருப்பவர்களால் பொறுப்புகள் அதிகரிக்கும். வீடு வாகனங்களை சீர் செய்வீர்கள். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். துலா ராசி நேயர்களே, உறவினர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். விருச்சிக ராசி நேயர்களே, மனதளவில் குழப்பங்கள் தோன்றி மறையும். தாழ்வு மனப்பான்மை இன்றிச் செயல்படவும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். தனுசு ராசி நேயர்களே, மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை அறிவீர்கள். புதிய வேலை சார்ந்த வாய்ப்புகள் சாதகமாகும். சுபகாரிய முயற்சிகளில் அனுகூலம் ஏற்படும். மகர ராசி நேயர்களே, எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்துச் செல்லவும். மனத்திலிருந்த கவலைகள் நீங்கி தெளிவு பிறக்கும். கும்பராசி நேயர்களே, முயற்சிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் மதிப்புகள் மேம்படும். வியாபாரத்தில் லாபமும் மத்தியமமாக இருக்கும். மீன ராசி நேயர்களே, வியாபார நிமித்தமான பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களிடம் கவனம் வேண்டும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.